ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகு கேதுவே நமோ நமக. கண்ணியமும் கற்பனை நயமும் மிகுந்து காணப்படும் கடகராசி அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் தரவிருக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்பட்றேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த 4 கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க 2 மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த 2 கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு 4-5 வருஷமாவும் சரி, அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் 2-3 ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன, என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அன்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாக வச்சு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டோம்னா தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட முற்பகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி அன்பர்களுக்கு வந்து நிறையா அதாவது அனுகூலங்கள் நல்ல பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 4க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து இந்த காலகட்டம் வந்து உச்சமாகிறாரு. அவர் வந்து உங்களுக்கு பகையாகவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பகையாக இருந்தாலும் அவர் வந்து 9ஆம் இடத்துல போய் உச்சமாகிறாரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தனச்சேர்க்கை, திடீர் தனச்சேர்க்கையும் சரி, உங்களுக்கு வந்து பண வரவு, உங்களுக்கு வந்து அப்பா வழியில வந்து நிறைய உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லா பணச்சேர்க்கை உண்டாகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கிற ட்ரஸ்ட்டு வச்சு நடத்தினேன், எனக்கு வந்து ட்ரஸ்ட்டில் வந்து அமௌண்ட், உங்களுக்கு ட்ரஸ்ட்டில் வந்து இந்த காலகட்டம் வந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா கடகராசி அன்பர்களுக்கு வந்து 2க்கு அதிபதியான சூரியன் வந்து 10ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. தொழில் மூலமாக வந்து முக்கியமாக வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து உண்மையிலே தொழில் மூலமாக வந்து நல்ல வருமானம் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து பதவி உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட புகழ் வந்து நல்லா நல்லா உயரும். உங்களோட மதிப்பு அந்தஸ்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். உங்களை பற்றி நிறைய இடத்துல வந்து பேசுவாங்க, நல்ல விதமாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களோட வாக்கு ஸ்தானம் நல்லா இருக்கா. உங்கள் வாக்கு ஸ்தானாதிபதி வந்து 10ஆம் இடத்துல உச்சம் அப்படிங்கிறனால உங்களோட பேச்சு, நீங்கள் வந்து என்ன ஒரு வாக்கு கொடுத்தாலும் வந்து அதை கண்டிப்பாக காப்பாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறக்காண்டி வந்து நிறைய போராடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களோட நிர்வாக திறமையும் நல்லா இருக்கும். உங்களோட ஆளுமை, அதிகாரம் இந்த காலகட்டம் வந்து உண்மை நல்லா சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 3க்கும் 12க்கும் அதிபதியான புதன் வந்து இந்த மாதத்தோட முற்பகுதி வந்து 9ஆம் இடத்துல செஞ்சிருக்காரு. அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்பு தான். நீங்கள் வந்து நெடுதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து வெளிநாட்டு வேலைக்கான ட்ரை பண்ணியிருப்பீங்க, இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க.
அப்படிலாம் இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறையா பேர் வந்து புனித ஸ்தலங்கள், புனித யாத்திரைகள் மேற்கொண்டிருப்பீங்க. இந்த மாதத்தோட முற்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி புனித பயணங்களும் சரி, நீண்ட தூர பயணங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் புதன் வந்து. அவர் வந்து மே 3ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மேஷத்துக்கு வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு உங்களோட யோகாதிபதி செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. மே 7ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமும் 12ஆம் இடமும் பரிவர்த்தனை ஆகுது. இந்த 10ஆம் இடம் 12ஆம் இடம் பரிவர்த்தனை அப்படிங்கிற வந்து அந்த அளவுக்கு சிறப்பான அமைப்புன்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு வந்து திடீர்னு வேலை மாற்றம் உண்டாகலாம், இல்லாட்டி திடீர்னு வந்து இடமாற்றம் உண்டாகலாம். ஜனன ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் புதனும் வந்து நல்லா இருக்கிற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் விசா வரல, இன்னும் வந்து எனக்கு வந்து வெளிநாட்டுக்கு இன்னும் கூப்பிடல, நான் வந்து செலக்ட் ஆகிட்டேன், இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு வந்து ரொம்ப இழுத்தடிச்சிட்டு இருக்குங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து வெளிநாட்டு வேலை வந்து உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் ஜனனகால ஜாதகத்தில் வந்து செவ்வாய் புதன் வந்து நல்லா இல்லாத பட்சத்துக்கு வந்து வேலை இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் வந்து புதன் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு எடுத்துக்கும் போது தொழில் ஸ்தானத்துல வந்து சூரியன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொழிலில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து நல்லா வளர்ச்சி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மேல் அதிகாரிகள் வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணுவாங்க. அவங்களோட சப்போர்ட் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து செலவுகளும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் நன்றாக இருக்கும். அதே சமயம் வந்து செலவுகளை வந்து கொஞ்சம் அதிகரிக்கணும் வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக நண்பர்களுக்கும் சரி, உங்களோட குழந்தைகளுக்கும் சரி, இந்த காலகட்டம் வந்து நீங்கள் விருப்பப்பட்டு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் மூலமாக வந்து ஒரு சில செலவுகள் இருக்கும். நான் வந்து புதுசாக ஒரு பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வர்ற வருமானமும் சரி செலவும் சரி ஈக்குவலாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வருமானம் வந்து நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து உங்களோட ஜன ஜாதகத்தில் வந்து சூரியன் நல்லா வலுவாக இருக்கிற பட்சத்துக்கு உங்களுக்கு வந்து வருமானம் நல்லா இருக்கும், செலவுகளுக்கு வந்து கம்மியாயிரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து வருமானம் நல்லா நல்லா வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.